அனைவருக்கும் வணக்கம். ப தமிழச்சியான சூர்யா கற்பது தமிழிலிருந்து தமிழ் இலக்கிய வினாக்கள் இருபத்தைந்து என்கின்ற தொடர் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு பனிரெண்டாவது வினாத்தாள் அமைகின்றது. இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற வினாத்தாளின் கருத்து விளம்பரவியல் சட்டங்கள். இன்றைய தகவல் தொழில்நுட்பத்தில் விளம்பரங்களுடைய பங்கு மிக அதிகமாக இருக்கின்ற இப்ப இது குறித்த சட்டங்கள் என்னென்ன என்பது நாம் அனைவரும் அறிய வேண்டியது அவசியம். ஒரு விழிப்புணர்வு ஏற்படும், சரிங்களா? அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க சட்டங்கள் என்னென்ன என்று பார்க்கலாம். காந்தியடிகள் குஜராத்தியில் நவஜீவன், ஆங்கிலத்தில் யங் இந்தியா என்ற இரண்டு பத்திரிகைகளை வெளியிட்டார். பத்திரிகையின் உள்ளடக்கங்களில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்கின்ற அர்த்தத்தில் விளம்பரத்தை ஒழுக்க கேடானது என்று கருதினார். இந்த இரு பத்திரிகைகளிலும், அதாவது நவஜீவன், யங் இந்தியா என்ற இரு பத்திரிகைகளிலும் ஒரு வரி விளம்பரம் கூட இடம்பெறவில்லை. காந்தியடிகளின் ஹரிஜன சேவக் சங்கம், அவர் அமைத்த சங்கம் அது. அதில் பார்த்தீங்கன்னாக்கும் குஜராத்தி, ஆங்கிலம், ஹிந்தி ஆகிய மூன்றின் வழியாக, அதாவது மூன்று மொழிகளின் மூலமாக ஹரிஜன பந்து, ஹரிஜன சேவக், ஹர்ஜன் சேவக் அப்படின்னு சொல்லி மூன்று வாராந்திர செய்தித்தாள்கள். அது பார்த்தீங்கன்னா அதுலேயும் எந்த ஒரு விளம்பரத்தையும் அவர் வெளியிட அனுமதிக்கவில்லை, சரிங்களா? அப்ப விளம்பரத்தின் மூலமாக அவருடைய ஆழ்ந்த கருத்து பாருங்களேன், ஒழுக்க கேடானது அப்படிங்கிறார் அவரு. முதல் மற்றும் மிக முக்கியமான சட்டம் அடிப்படை உரிமைகள் பற்றிய அரசியல் அமைப்பின் பத்தொன்பதாவது சட்டம், அதனுடைய பிரிவு ஒன்று, அதனுடைய உள்பிரிவு அ என்னும் பிரிவில் உள்ள சரத்துகளில் விளம்பர தொழிலுக்கு வேண்டிய தகவல் இருக்கிறது. மிக முக்கியமான வினாப்ப இது பார்த்துக்கோங்க, ஏன்னா அடிக்கடி கேட்பாங்க. ஏன்னா அடிப்படை சட்டமே இதுதான், சரிங்களா? அனைத்து குடிமக்களுக்கும் பேச்சு மற்றும் கருத்து சுதந்திரம், கருத்துரிமை அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இந்த பத்தொன்பது ஒண்ணுல அ அச்சு அல்லது ஒலிபரப்பு, அதாவது பத்திரிகைகள், வாராந்திர தினசரி இந்த மாதிரி எல்லாவற்றிற்கும் ஒலிபரப்பு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் ரேடியோ ஆகியனுடைய இந்த விளம்பர பிரதியின் உள்ளடக்கங்களுக்கு இந்த பிரிவானது பொருந்துகின்றது. இந்த பத்தொன்பதினுடைய இரண்டாவது பிரிவின் கீழ் என்னென்ன, இந்தியாவின் இறையாண்மை மற்றும் ஒருமைப்பாடு, மாநிலத்தின் பாதுகாப்பு, அயல் நாடுகளுடனான நட்புறவு, பொது ஒழுங்கு, கண்ணியம் அல்லது அறநெறி அல்லது நீதிமன்ற அவமதிப்பு, அவதூறு அல்லது குற்றத்திற்கு தூண்டுதல் தொடர்பானது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பத்தொன்பது அதனுடைய உட்பிரிவு இரண்டுக்கு இந்த எல்லாமே அடங்குங்க. இப்ப சரி, இதற்குரிய சட்டங்களை அது வரையறுக்கின்றது.
சரிங்களா? இது பார்த்தோம்னாக்கா அடுத்தது சின்னங்கள் மற்றும் பெயர்கள் முறையற்ற பயன்பாடு தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பது, மருந்துகள் மற்றும் ஒப்பனை கட்டுப்பாட்டு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பது, மருந்துகள் மற்றும் மாயாஜால தீர்வுகள் அதாவது ஆட்சேபனைக்கு உரிய விளம்பரங்கள் சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்கு, பரிசு போட்டி சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்து, உணவு கலப்பட தடுப்பு சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்கு மற்றும் உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய சட்டம் இரண்டாயிரத்து ஆறு, பதிப்புரிமை சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஏழு, சிகரெட்டுகள் மற்றும் பிற புகையிலை பொருள்கள் அதாவது விளம்பரங்களை தடை செய்தல் மற்றும் வர்த்தகம் மற்றும் வாணிகம், உற்பத்தி, வழங்கல் மற்றும் விநியோகம் ஆகியவற்றை ஒழுங்குபடுத்துதல் தான் இந்த சட்டம். அது இரண்டாயிரத்து மூன்று. பெண்களின் அநாகரிகமான பிரதிநிதித்துவம் அதனை தடை செய்கின்ற சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறு. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறு. வர்த்தக குறியீடுகள் சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்று ஒன்பது. பரிசு சீட்டுகள் மற்றும் பணப்புழக்க த திட்டங்கள் அவற்றை தடை செய்தல் சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டு. அதாவது சிட் ஃபண்டு சீட்டு நடத்துறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். இப்போ இது வரைக்கும் இந்த சட்டங்கள் நம்ம பார்த்தோம். கிட்டத்தட்ட எட்டுல இருந்து பதினெட்டுனா பதினோரு சட்டங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இந்த ஒவ்வொன்றிற்கான விளக்கங்களும் அந்த தண்டனைகளும் என்ன? முதலாவதாக சின்னங்கள் மற்றும் பெயர்கள் அப்படின்னா என்ன? எந்த ஒரு நபரும் பெயர் அல்லது தேசிய சின்னத்தையோ அல்லது அவற்றின் வண்ணமயமான சாயலையோ பயன்படுத்தக்கூடாது. தனி நபர் ஒருவர் இவற்றையெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. எந்த ஒரு நிறுவனத்தையும் அல்லது சில சின்னங்கள் அல்லது பெயர்களை கொண்ட வேறு எந்த நிறுவனத்தையும் எந்த ஒரு வணிக நோக்கத்திற்காகவும் பதிவு செய்யக்கூடாது. சரிங்களா? சரி, அந்த சின்னங்கள் பெயர்கள்னு சொன்னாங்கல்ல, அது என்னென்ன? ஐநா சபை, ஐநா உலக சுகாதார நிறுவனம், வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொல்லுவாங்க, இந்தியாவின் தேசிய கொடி, மத்திய மாநில அரசுகளின் அடையாளங்கள், ராஷ்டிரபதி பவன், மகாத்மா காந்தி, சிவாஜி நம்முடைய தேசிய வீரர் என்று கருதப்படுபவர், அதே மாதிரி இந்திய பிரதமர் முதலானோர், அசோக சக்கரா போன்றவனைதான் வந்து இந்த சின்னங்கள் பெயர்கள்னு சொல்றது. இவற்றையெல்லாம் வந்து எந்த ஒரு நபரும் பயன்படுத்துதல் கூடாது. மருந்துகள் மற்றும் ஒப்பனை கட்டுப்பாட்டு சட்டம் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. இந்த சட்டம் வந்து சுதந்திரத்துக்கு முன் இயற்றப்பட்டது, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. ஆனா இப்ப பாத்தீங்கன்னாக்க திருத்தப்பட்ட வடிவத்தில் இருக்கின்றது. இதன் முதன்மையான நோக்கம் என்ன அப்படின்னா, இந்தியாவில் விற்கப்படும் மருந்துகள் மற்றும் அழகு சாதன பொருள்கள், அதாவது முகத்துக்கு பூசுகின்ற அந்த கிரீம், பவுடர் அந்த மாதிரி இருக்கின்ற அந்த பொருள்கள், அவை பாதுகாப்பானவை, பயனுள்ளவை மற்றும் மாநில தரத்துக்கு ஒத்து செல்கின்றனவா என்பதை உறுதி செய்வதுதான் இந்த சட்டத்தினுடைய முதன்மையான நோக்கம். சரிங்களா? தேசிய அளவிலான, இது மாநில தரத்திற்கு, தேசிய அளவிலான மருந்துகள் மற்றும் அழகு சாதன பொருள்களின் இறக்குமதி, உற்பத்தி, விநியோகம் மற்றும் விற்பனையை இது ஒழுங்குபடுத்துகின்றது. சரிங்களா? அடுத்தது மருந்துகள் மற்றும் மாயாஜால தீர்வுகள், அதாவது ஆட்சேபனைக்கு உரியன அப்படின்னாக்கா எதிர்ப்புக்குரியவை, இதெல்லாம் கூடாது அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி இருப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு இந்தியாவில் மருந்துகளை விளம்பரப்படுத்துவதை கட்டுப்படுத்துகின்றது. மந்திர பண்புகளை கொண்டிருப்பதாக கூறும் மருந்துகள் மற்றும் தீர்வுகளின் விளம்பரங்களை தடை செய்கிறது. சில மந்திர பண்பு கொண்ட மருந்து சொல்லுவாங்க, இதை நீங்க ப பயன்படுத்துனீங்க அப்படின்னாக்கும் உங்க வாழ்நாள் ஃபுல்லா எந்த வியாதியும் இருக்காது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்வுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப இந்த இரண்டிற்குமான விளம்பரங்களை இது தடை செய்கிறது. மேலும் இதில் அடங்குவன என்னென்ன அப்படின்னாக்கும் கருச்சிதைவுகளை தூண்டுதல் அல்லது பெண்களில் கருத்தரித்தலை தடுத்தல், பாலியல் இன்பத்திற்கான திறனை மேம்படுத்துதல் அல்லது பராமரித்தல், மாதவிடாய் கோளாறுகளை த சரி செய்தல், இந்த மாதிரியானது எல்லாமே இதுக்குள்ள இந்த சட்டத்துக்குள்ள அடங்குது. அவற்றை எல்லாம் இது பாதுகாக்கின்றது, கட்டுப்படுத்துகின்றது. அடுத்து பரிசு போட்டி சட்டம். அது என்ன? கடிதங்கள், சொற்கள் அல்லது உருவங்களின் உருவாக்கம், வரிசைப்படுத்துதல், சேர்க்கை அல்லது வரிசை மாற்றம். நம்ம பார்க்கலாம், தினசரியில பார்க்கலாம், வாராந்திர இதழ்கள் எல்லாம் பார்க்கலாம். இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும். ஆகியவற்றின் அடிப்படையில் எந்த ஒரு புதிரின் தீர்வுக்கும் பரிசுகள் வழங்கப்படும் என்று குறிப்பிடும் எந்த ஒரு விளம்பரமும் அல்லது அறிவிப்பும் பிரசுரிப்பது அல்லது வெளியிடுவது இந்த சட்டத்தின் கீழ் குற்றம் ஆகும். சரிங்களா? அடுத்ததாக பனிரெண்டாவது உணவு கலப்பட தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு மற்றும் உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய சட்டம். தர நிர்ணயம் அப்படின்னாக்கும் நம்ம பார்த்துருக்கலாம். இப்போ கடையில வந்து ஒரு தண்ணீர் பாட்டில் வாங்குறோம் அப்படின்னா, அல்லது ஏதேனும் ஒரு உணவு அல்லது ஏதேனும் ஒரு பழங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கும் அதுல வந்து குறியீடுகள் இருக்கும். தர நிர்ணயம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒன்று, இரண்டு, மூன்று அந்த மாதிரி இருக்கும். அந்த ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொன்று விளக்கங்கள் இருக்கும். ஒன்னா நம்பர்னா இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி இருக்கும். அதான் தர நிர்ணயம். சரிங்களா? அடுத்து உணவு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் அந்த பொருள் எப்பொழுது தயாரிக்கப்பட்டது, எப்பொழுது அது வந்து காலாவதி ஆகிறது, அதாவது அதனுடைய உணவினுடைய தன்மையானது இழந்து போகிறது என்பதுதான் காலாவதின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் சொல்வதுதான் உணவு பாதுகாப்பு. அதே சமயத்துல அது எங்கே தயாரிக்கப்பட்டது, யார் மூலமாக அது வெளிவருகிறது முதலிய தகவல்கள்லாம் அடங்கியது இந்த உணவு பாதுகாப்பு. இதுல நம்ம உணவு பொருளின் மீது இருக்கும்பா. சரிங்களா? மனித உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கின்ற பொருள்களை கலப்படம் செய்து விற்பதை கண்காணிப்பது, உணவுப் பொருளுக்கு அறிவியல் அடிப்படையிலான தர நிர்ணய நிலைகளை உறுதி செய்வதற்காக கடைபிடிக்க வேண்டிய தர நிலைகளை பரிந்துரைக்கிறது. இப்ப நீங்க சமீபத்துல பார்த்திருப்பீங்க, ஒரு இரண்டு நாட்களாக நம்முடைய தொலைக்காட்சியில நீங்க பார்த்திருப்பீங்க. இப்ப வந்து கோடை காலம் தொடங்கிருச்சு. அதனால பாத்தீங்கன்னாக்கும் இந்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள்லாம் பாத்தீங்கன்னாக்கும் இந்த பழக்கூழ்னு சொல்லுவாங்க, ஜூஸ், அந்த மாதிரியான கடைகளுக்கெல்லாம் போய் சோதனை இடுகின்றார்கள். அவர்கள் அந்த பழக்கூழ் தயாரிப்பதற்கான பழங்கள் எப்படி இருக்கின்றன, அதில் கலக்குகின்ற தண்ணீர் எப்படி இருக்கின்றன, அதே மாதிரி அதில் இடப்படுகின்ற அந்த ஐஸ் கட்டின்னு சொல்லி சொல்லுவோம், அந்த மாதிரியான ஐஸ் கட்டியினுடைய தரம் எப்படி இருக்கின்றது முதலானவற்றையெல்லாம் பார்க்கின்றார்கள். கடையினுடைய தூய்மை முதலானவற்றையெல்லாம் பார்த்து அதை மாதிரி அவர்கள் தர நிர்ணயத்தை அவர்கள் கொடுக்கின்றார்கள். சரிங்களா? அடுத்து பதிப்புரிமை சட்டம். கலை, ஓவியம், கட்டடக்கலை, இசை, இலக்கியம், நாடகம் ஆகிய மூலப்படைப்புகளை படைத்தவர்கள் அனைவரும் இந்த படைப்புகளை உருவாக்குவதில் தங்கள் உழைப்பின் பயனை அனுபவிப்பதை இந்த சட்டமானது உறுதி செய்கிறது. அதாவது பதிப்புரிமை வைத்திருப்பது, பதிப்புரிமையின் உரிமையை மாற்றுவது. பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க, சில நூல்கள் திறந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போட்டிருக்காங்க போட்டிருப்பாங்க உரிமை வந்து ஆசிரியருக்கு, சிலர் வந்து நூல் ஆசிரியருக்கு அப்படின்னு இருக்கும். அதை வந்து மாற்றுவதும் உண்டு, உரிமையை மாற்றுவதும் உண்டு. அந்த பதிப்புரிமையின் காலம், இந்த முதல் பதிப்பு எப்பொழுது வந்து, இரண்டாம் பதிப்பு எப்பொழுது வந்தது, இந்த மாதிரி அதனுடைய காலம். அடுத்து பதிப்புரிமை மீறலுக்கான சில இதெல்லாம், ஒருவேளை பதிப்புரிமையுடைய மீறல் இருந்தது அப்படின்னா அதற்கான தண்டனை என்னென்ன அப்படின்ற இந்த எல்லா தகவல்களும் அடங்கிய விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளை இந்த சட்டமானது வரையறுக்கின்றது. சரிங்களா? அடுத்து சிகரெட்டுகள் மற்றும் பிற புகையிலை பொருள்கள், அது என்ன, விளம்பரங்களை வந்து தடை செய்தல். அதே சமயத்துல அதை வந்து வியாபாரப்படுத்துதலோ, உற்பத்தி செய்தலோ, அல்லது பிறருக்கு கொடுத்தலோ, அதை விநியோகம் செய்வதோ, ஹோல்சேல்னு சொல்லுவாங்க, அப்புறம் உதிரியாக விற்றல், இந்த மாதிரி இரண்டு நிலைகள் இருக்கு இல்லைங்களா? இதற்கான சட்டம் இரண்டாயிரத்தி மூன்று. சிகரெட்டுகள் மற்றும் பிற புகையிலை பொருள்களின் உற்பத்தி, வழங்கல், விநியோகம் மற்றும் வர்த்தகத்திற்கான விளம்பரங்களை வெளியிடுவதை இச்சட்டம் தடை செய்கிறது. அதனை பறிமுதல் செய்யலாம், அந்த அத்தகைய பொருள்களை அழிக்கலாம். இதற்கான தண்டனை என்ன, விதிமுறைகள் என்ன, நிபந்தனைகள் என்னென்ன அப்படிங்கிறது இந்த சட்டத்தில் வரையறுக்கப்படுகின்றது. அதே சமயம் புகை பிடிக்காதவர்களை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளையும் இந்த சட்டமானது செயல்படுத்துகிறது. சரிங்களா? அடுத்தது பெண்களின் அநாகரிகமான பிரதிநிதித்துவம் தடை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. சாதாரணமாகவே பார்த்தீங்கன்னாக்கா விளம்பரங்கள் வந்து பெண்களை வந்து ஒரு போக பொருளாக காட்டுவது கூடாது என்பது ஒரு அடிப்படை விளம்பரமே இருக்கின்றது, அடிப்படை சட்டமே இருக்கின்றது. அப்ப அதை இன்னும் பிரதிநிதித்துவப்படுத்தி காட்டுவது, அதனை தடை செய்வது. எப்படி ஒரு பெண்ணின் உருவம், அவளுடைய அங்கம், உடல் அல்லது அவளுடைய எந்த பகுதியையும் பின்விளைவை ஏற்படுத்தும் வகையில் சித்தரிப்பதை அது தடை செய்கிறது. பெண்களை அநாகரிகமாக அல்லது இழிவாக அல்லது இழிவுபடுத்துவதாக இருத்தல், பெண்களின் பொது ஒழுக்கம், ஒழுக்க நெறிகளை எந்த விதத்திலும் இழிவுபடுத்துதல், ஊழல் செய்தல் அல்லது காயப்படுத்துதல் போன்றவற்றையெல்லாம் இந்த சட்டமானது தடுக்கின்றது.
சரிங்களா? அடுத்து நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம். இது மிக மிக முக்கியமான சட்டம். இப்ப மிக அதிக அளவில் மக்கள் வந்து இந்த சட்டத்தின் மூலமாக தங்களுக்கான தீர்வுகளை கண்டு வருகின்றார்கள். இது மிக முக்கியமான சட்டம். நம்ம முதல்ல ஒண்ணு பார்த்தோம் இல்லைங்களா, பிரிவு பத்தொன்பது, அது மாதிரியே இதுவும் வந்து ஒரு மிக முக்கியமான சட்டம். அடிக்கடி வினாக்கள் கேட்கப்படுகின்ற சட்டம். இது இரக்கமுள்ள சமூக சட்டம் என்று அழைக்கப்படுகிறது. நுகர்வோரின் உரிமைகளை மேம்படுத்துவதற்கும் பாதுகாப்பதற்கும் வழிவகுக்கிறது. தண்டிக்கப்படக்கூடிய பொருள்கள், சேவைகள், சேவைகள்னாக்க சர்வீஸ் மற்றும் நியாயமற்ற வர்த்தக நடைமுறைகளை இந்த சட்டமானது என்ன என்று கூறுகிறது. சரிங்களா? அடுத்து வர்த்தக குறியீடுகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று ஒன்பது மற்றும் காப்புரிமை சட்டம், பேட்டன்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. இது முக்கியமா பாத்தீங்கன்னா உரிமையாளர்களின் உரிமைகளை பாதுகாக்கின்றன. ஒரு பொருள் தயாரித்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அதற்கான காப்புரிமை, எப்படி நம்ம பதிப்புரிமைன்னு சொல்லி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இது உரிமையாளர்களுக்கான ஒரு சட்டம், அடிப்படை சட்டம் காப்புரிமை சட்டம். சரிங்களா? வர்த்தக குறினா என்ன அர்த்தம் அப்படின்னா, வரைகலையாக பிரதிநிதித்துவப்படுத்தப்படும் திறன் கொண்ட ஓர் அடையாளம் தான் வர்த்தக குறி. சரிங்களா? ஒரு நபரின் பொருள்கள் அல்லது சேவைகளை மற்றவரின் பொருள்களிலிருந்து வேறுபடுத்துகிறது. நீங்களே பார்த்துருக்கலாம் ஒவ்வொரு இது. இப்போ உதாரணமா பார்த்தீங்கன்னாக்கும் நம்ம உற்சாகம் தரக்கூடிய இந்த ஹார்லிக் போன்விட்டா, அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சின்ன குறியீடுகள் இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் அரிசி அப்படின்னு சொல்லி சொன்னோம், மொத்தமான பொருள் அரிசி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாலும் ஒவ்வொரு நிறுவனம் தயாரிக்கின்றது அப்படின்னா அதற்கான ஒரு வர்த்தக குறியீடுகள் இருக்கும். அந்த மாதிரி பருப்பு முதலான எந்த ஒரு உணவுப் பொருளாக இருந்தாலும் ஒவ்வொன்றுக்கும் வர்த்தக குறியீடுகள் இருக்கும். இது வெறும் உணவுப் பொருள் மட்டுமன்று பிற துறை சார்ந்த பொருள்களுக்கும் இந்த மாதிரியான வர்த்தக குறியீடுகள் இருக்கும்பா. சரிங்களா? பொருள்களின் வடிவம், பேக்கேஜிங் மற்றும் வண்ணங்களின் கலவையை உள்ளடக்கியும் இருக்கலாம். ஆக அவற்றையும் வந்து பயன்படுத்துவதற்கு நம்ம வந்து அவற்றை பயன்படுத்துதல் நாம் கூடாது. ஸோ அந்த பயன்படுத்துவதற்கு நமக்கு ஒரு தடை தருகிறது. எந்த ஒரு உரிமையாளரின் அறிவுசார் சொத்து உரிமைகளையும் மீறும் எந்த விளம்பரத்தையும் வெளியிட முடியாது. ஒருத்தர் வந்து அறிவு சார்ந்த ஒரு கண்டுபிடிப்பை எடுத்து வந்து கொடுத்தார் அப்படின்னாக்கும் அப்ப அவருடைய வந்து அனுமதி இல்லாம அந்த பொருளின் மீதான விளம்பரத்தை வந்து வெளியிட முடியாது. சரிங்களா? இந்த அறிவுசார் சொத்துரிமை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் அறி அறிவியல் கண்டுபிடிப்புகள், மருத்துவம் சார்ந்த கண்டுபிடிப்புகள் இதெல்லாம் வந்து இதுல வந்து அடங்கும்பா. உதாரணமா நம்ம சொன்னோம்னாக்கும் நம்முடைய அப்துல் கலாம் அவர்கள் வந்து இந்த குழந்தைகளுக்கு வந்து இந்த மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு, கால் மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கான ஒரு ஊன்றுகோல் கா கால் குறிகிற ஒரு இது கண்டுபிடித்தாரு. பார்த்தீங்கன்னா அவர் வந்து அதற்கான பேட்டன்ட் அவர் வாங்கலை. அது எதை அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா அது எப்படி இது பண்றது அப்படின்ற ஒரு விளக்கம் மட்டும் அவர் கொடுத்திருக்கின்றார். அப்ப அதை வந்து அதை மீறி அவருடைய அனுமதியை மீறி எந்த ஒரு விளம்பரத்தையும் வெளியிடுதல் கூடாது, வெளியிடவும் முடியாது. சரிங்களா? அதைத்தான் வந்து இந்த காப்புரிமை சட்டமானது பாதுகாக்கின்றது. சரிங்களா? இனி அடுத்த சட்டம் பரிசு சீட்டுகள் மற்றும் பணப்புழக்க திட்டங்கள் தடை செய்தல் சட்டம்.
இந்த சட்டத்துல பார்த்தீங்கன்னாக்க பிரிவு மூன்று வந்து என்ன கூறுகின்றது? சிட்பண்ட் திட்டத்திற்கு தடை செய்கின்றது. மாதம் நீங்க வந்து பத்து மாதம் கட்டினீங்கன்னா இரண்டு மாதங்கள் வந்து உங்களுக்கு நாங்களே கட்டி கொடுப்போம், அல்ல பதினோரு மாதங்கள் கட்டினீங்கன்னா ஒரு மாதம் நாங்கள் கட்டி கொடுப்போம். இந்த மாதிரியான இன்னும் நிறைய இருக்கும். அந்தந்த விழாக்கால சலுகைப்படி என்ன செய்வாங்க, சிட்பண்ட்லாம் சில நிறைய தனியார் நிறுவனங்கள் அந்த மாதிரி ஆரம்பிப்பாங்க. தனி நபர் அல்லது தனியார் நிறுவனங்கள் அந்த மாதிரி ஆரம்பிப்பாங்க. அப்போ அந்த திட்டத்திற்கு தடை விதிக்கிறது. தடை செய்யப்பட்ட அத்தகைய திட்டங்களில் எதிலும் எந்த ஒரு நபரும் ஊக்குவிக்கவோ அல்லது ஒழுங்கமைக்கவோ அல்லது உறுப்பினராக சேரவோ கூடாது என்று குறிப்பாக கூறுகிறது. அப்ப வந்து நீங்க வந்து சேருங்க சேருங்கன்னு சொல்லி அவங்கள போட்டு கட்டாயப்படுத்திடக் கூடாது, ஊக்குவிக்கவும் கூடாது. அதாவது ஊக்குவித்தல் அப்படின்னாக்கும் அந்த திட்டத்துல அவங்க சேருவதற்கான ஒரு ஆசையினை தூண்டுதல், அந்த மாதிரியான இதெல்லாம் கூடாது என்பதனை குறிப்பாக கூறுகிறது இந்த பிரிவு மூன்று. ஒருவேளை பிரிவு மூன்றை மீறுபவர் அப்படின்னாக்கும் பிரிவு நான்கின் கீழ் தண்டிக்கப்படுதல் உண்டு. சரிங்களா? இந்த பணப்புழக்க திட்டங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் சில இதுல பாத்தீங்கன்னாக்கும் இவ்வளவு ரூபாய் நீங்க கொடுத்தீங்கன்னா இவ்வளவு ரூபாய் நாங்க உங்களுக்கு தருவோம் அப்படிம்பாங்க. பத்து ரூபா கொடுத்தா நூறு ரூபாய் தருகிறேன், இந்த மாதிரியான திட்டங்களும் உண்டு. ஸோ அவற்றையெல்லாம் தடை செய்வதுதான் இந்த சட்டத்தினுடைய நோக்கம். சரி, தண்டிக்கப்படுதல் அப்படின்னா மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனை, அபராதத்துடன் அல்லது இரண்டும் சேர்ந்து இந்த மாதிரியான தண்டனை அமையலாம். சரிங்களா? அடுத்து இந்த மாதிரியான பிற சட்டங்கள் என்னென்ன இருக்கின்றனம்மா பாருங்க. இது வந்து பல சட்டங்களுடைய பிரிவுகளாகவும் இருக்கும், உட்பிரிவுகளாகவும் இருக்கும். அனைத்தும் விளம்பரங்கள் தொடர்பானவை தான். சரிங்களா? உதாரணமா பாருங்களேன், ஜாதிகள், இனம், நிறம், மத நம்பிக்கை, தேசிய இனம் ஆகியவற்றை ஏளனம் செய்தல் இதற்கான விளம்பரங்கள். இந்திய அரசியல் அமைப்பிற்கு எதிரான விளம்பரங்கள், மக்களை தூண்டுதல் அல்லது குற்றங்களை செய்ய தூண்டுதல், ஆத்திரமூட்டும் உரைகள், சட்டம் மற்றும் ஒழுங்கு பிரச்சனையை உருவாக்குதல், வன்முறையை தூண்டுதல், சட்டங்களை மீறுதல், ஆபாசம் அல்லது ஆபாசத்தை பெருமைப்படுத்துதல், பயங்கரவாத நடவடிக்கைகளில் ஈடுபடுதல், வகுப்புவாத வெறுப்பு மற்றும் உணர்வுகளை பரப்புதல், தேசிய தலைவர்களை ஏளனம் செய்தல், தேசிய சின்னங்களை கேலி செய்தல், வெறுக்கத்தக்க முறையில் பெண்களை சித்தரித்தல், ஆபாசத்தை சித்தரித்தல், மானக்கேடான சித்தரிப்பு மற்றும் நல்ல ரசனையை ஆகியவற்றை மீறுதல். அப்போ வந்து ஒரு தனிப்பட்ட நபரினுடைய உணர்வை வந்து மீறுவதாகவோ நல்ல ரசனையை மீறுவதாகவோ விளம்பரங்கள் அமைதல் கூடாது. இவையெல்லாம் பிற சட்டங்கள்ல அடங்கும்பா. சரிங்களா? ஆக விளம்பரவியல் சட்டங்கள் என்கின்ற பிரிவுக்குள்ள நம்ம தொடர் இருபத்தி ஐந்து அது பன்னிரெண்டாவது வினாத்தாள் இன்றைக்கு நம்ம பார்த்தோம். இந்த விளம்பரம் ஒவ்வொன்றினுடைய சட்டங்களுடைய பிரிவு மட்டும் போதாது, அது எந்த ஆண்டு, ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா அந்த ஆண்டுங்கிறது பக்கத்துல வருது. அதை அவற்றையும் நன்றாக நினைவில் வைத்து குறித்து படியுங்கள். சரிங்களா? அதே சமயம் காந்தியடிகள் இது வந்து விளம்பரம் அப்படின்னு சொல்லி சொன்னாலே இந்த கருத்து தான் முதல்ல அமைப்பா. அது என்னென்ன பத்திரிக்கை அப்படிங்கிறது நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். சரிங்களா? அதே சமயம் இந்த ஊடகம் தொடர்பான பதிவுகள் நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றன. அவற்றை இணைப்பை துணை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.